கனவு மெய்ப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் தொல்காப்பியம் பகுதி ரெண்டு சொல்லதிகாரம் ஐந்தாவது இயல் பெயரியல் பார்ட்டு டூ பார்க்கலாம், எளிய விளக்கத்துடன். பார்ட்டு டூ விரவு பெயர்களின் விரி. விரியிலிருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். விரவு பெயர்களோட விரி. அதில் விரவு பெயர்கள் விரினா மொத்தமாக பத்தொம்போது. ஒன்று ஒன்றா தனித்தனியாக நாலு நாள்னு கொடுத்துருக்காங்க, தனித்தனியாக பார்க்கலாம். விரவு பெயர்களின் விரி. அவற்றுள் நான்கே இயற்பெயர், நான்கே சினைப்பெயர், நான்கு என மொழியுமார் சினை முதற் பெயரே முறைப்பெயர் கிளவி இரண்டு ஆகுமே, ஏனைய பெயரே தத்தம் மரபின. அதாவது அவற்றுள் நான்கே இயற்பெயர், நான்கு சினைப்பெயர், நான்கு மொழியுமார் சினை முதற் பெயர், முறைப்பெயர் கிளவி ஆயிரண்டு ஆகுமே, ஏனைய பெயரை தத்தம் மரபின. இதை எப்படி எப்படி அந்த பத்தொம்போதை பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் விரி தான் சொல்லியிருக்காங்க. மேற்கூறப்பட்ட விரவு பெயர்களுள் இயற்பெயர் நான்கு, சினைப்பெயர் நான்கு, சினை முதற் பெயர் நாலு, முறைப்பெயரை உணர்த்தும் சொல் இரண்டு என்னும் பகுப்பிற்கு உரியதாகும். அம்முக அப்பகுப்புகளற்ற ஏனைய பெயர்களாகிய தாம், தான், எல்லாம், நீயிர், நீ எனும் ஐந்தும் தம்மை குறித்து வழங்கும் தனிப்பெயர்களாக நிற்கும் இலக்கணத்தை உடையதாகும். விளக்கம் பாரு. மேற்கூற மேற்கூறப்பட்டவற்றுள் தொகுதி பெயர்களாய் அமைந்தவை தனிப்பெயர்களாக அமைந்தவை. தொகுதியாக இருக்கும், தனிப்பெயராக இருக்கும். இப்பதினைந்தும் விரவு பெயர்களின் விரி. விரவு பெயர்களோட விரி அப்படின்னா பதினைந்து. விரவு பெயர்களை இப்போ தனித்தனியாக பார்க்கலாம். இயற்பெயர் நாலுன்னு பார்த்தோமா, அந்த இயற்பெயர் என்னென்ன அப்படின்னா அவை தம் பெண்மை இயற்பெயர், ஆண்மை இயற்பெயர், பன்மை இயற்பெயர், ஒருமை இயற்பெயர் என்று அண்ணாங்கு என்ப இயற்பெயர் நிலையே. அதாவது பெண்மை பொருளை குறித்து வரும் இயற்பெயர், ஆண்மை பொருளை குறித்து வரும் இயற்பெயர், பன்மை பொருளை குறித்து வரும் இயற்பெயர், ஒருமை பொருளை குறித்து வரும் இயற்பெயர் என்பனவாகவும் நம் முன்னோர் கூறுவர். இயற்பெயர் எத்தனை கே எத்தனைன்னு கேட்டால் பெண்ணை குறிக்கிறது, ஆணையும் குறிக்கும், அப்புறம் ஒருமை பன்மை. இதுதான் இயற்பெயரோட வகை. சாத்தி, சாத்தன், யானை, கோதை அப்படின்னு வந்திருக்கு. சாத்தி, சாத்தன். சாத்தி அப்படிங்கிறது பெண்ணை குறிக்கும், சாத்தன்கிறது ஆணை குறிக்கும், யானை அப்படின்னா யானை, கோதை, ஒருமை ஒன்று பன்மை ஒன்று.
முறைப்பெயர் வகைகள் ரெண்டுன்னு பார்த்தோம். பெண்மை முறைப்பெயர், ஆண்மை முறைப்பெயர் என்று ஆயிரண்டு என்ப முறைப்பெயர் நிலையே. பெண்மை பொருண்மையை குறித்து வரும் முறைப்பெயர் அதுனா தாய், ஆண்மை பொருண்மையை குறித்து வரும் முறைப்பெயர்னா தந்தை என இம்முறைப்பெயர் இரண்டு வகைப்படும் என்று சொல்லுவார் புலவர். அதுக்கப்புறம் பெண்மை குறித்து வரும் விரவு பெயர். விரவு பெயர்னா பெண்மையை குறிக்கும். அது வந்து உயர்தனையும் குறிக்கும், அக்ரிணியும் குறிக்கும். அது என்னன்னா பெண்மை சுட்டிய எல்லா பெயரும் ஒன்றற்கும் ஒருத்திக்கும் ஒன்றிய நிலையே. பெண்மை சுட்டிய எல்லா பெயரும் ஒன்றற்கும் ஒருத்திக்கும் உரிய நிலையே. அதாவது பெண்மை இயற்பெயர், பெண்மை சினைப்பெயர், பெண்மை முதற் பெண்மை சினை முதற்பெயர், பெண்மை முறைப்பெயர் ஆகிய நான்கும் பெண்பாலை உணர்த்தும் பெயர்களாகும். அதாவது அஃறிணை பெண்பால் ஒன்றிற்கு பெண்பால் அஃறிணையாக இருக்கும், அது பெண்பால் பெண்பாலாக இருந்தால் அது ஒன்றிற்கு பெண்பால். உயர்திணைய பெண் ஒருத்திக்கு பெண்பால் உரியதாகும். இப்போ அட்டவணை பார்க்கலாம். பெயர் வகைகள் நாலு பெயர் வகைகள் பெண்மை குறித்து வரும் விரவு பெயர் நாலுன்னு பார்த்துருக்குறோம். அஃறிணை என்ன, உயர்திணை என்னன்னு பார்க்கலாம். பெண்மை இயற்பெயர், பெண்மையில் இயற்பெயர்னா சாத்தி வந்தது, வந்ததுன்னு கொடுத்ததுனால அது அஃறிணை. அதே உயர்திணைனா சாத்தி வந்தாள். அப்புறம் பெண்மை சினை பெயர் முடத்தி வந்தது, பெண்மை தான் ஆனால் முடத்தி வந்தது, முடத்தி வந்தாள் உயர்திணையில். அப்புறம் சினை முதற் பெயர் அப்படின்னா முடக்கொற்றி வந்தது, முடக்கொற்றி கொற்றின்னு வந்தால் சினை முதற் பெயர், முடக்கொற்றி வந்தாள். முறைப்பெயரில் தாய் வந்தது, தன் தாய் வந்தது, தாய் வந்தாள் அப்படின்னு உயர்திணையும் அஃறிணையும் விரவி சொல்லியிருக்காங்க. அது நாலு. உயர்திணையும் அஃறிணையும் விரவி சொல்கிறது நாலு. அதுக்கு அடுத்த நூற்பா ஆண்மை குறித்து வரும் விரவு பெயர்கள். இங்கே கூ கூறுறது ஆணாக தான் இருக்கணும், பெண்ம பெண் மாதிரியே தான் இதுவும் வரும். ஆண்மை குறித்து வரும் விரவு பெயர் அப்படின்னா ஆண்மை சுட்டிய எல்லா பெயரும் ஒன்றிற்கும் ஒருவருக்கும் ஒன்றிய நிலையே. அங்கே ஒன்றிற்கும் ஒருத்தி அப்படின்னா பெண்ணு, அது ஒரு ஒன்றிற்கும் ஒருவருக்கு அப்படின்னா ஆண்மை, ஆண். ஆண்பாலை பற்றி வரும் பெயர்கள் ஆண்மை இயற்பெயர், ஆண்மை சினைப்பெயர், ஆண்மை சினை முதற்பெயர், ஆண்மை முறைப்பெயர் என நான்கு பெயர்களாகும். அது எப்படி வரும்? அஃறிணையில் ஆண் ஒன்றிற்கு ஆண்பால், அஃறிணையாக இருக்கும், ஆண் ஒன்றிற்கு ஆண்பால். உயர்திணையில் ஒருவனுக்கு ஆண்பால் பொருந்தி இயல்பினை உடையதாகும். பெயர் வகைகள் அப்படின்னா என்ன அப்படின்னா ஆண்மை இயற்பெயர், ஆண்மை இயற்பெயராக இருக்கும், சாத்தன் வந்தது. அதே உயர்திணையாக இருந்தால் சாத்தன் வந்தான். அப்புறம் ஆண்மையில் சினைப்பெயர், ஆண்மையாக இருக்கணும், சினைப்பெயர்னா முடவன் வந்தது, முடவன் வந்தான். அதே மாதிரி ஆண்மை சினை முதற் பெயர் முடக்கொற்றன் வந்தது.
முடக்கொற்றன் வந்தான். அதே ஆண்மை முறைப்பெயர், தந்தை வந்தது, தந்தை வந்தான். அதுக்கு அடுத்த நூற்பா பன்மை குறித்து வரும் விரவு பெயர்கள். பன்மை குறித்து வரும் விரவு பெயர்கள் அப்படின்னா பன்மை சுட்டிய எல்லா பெயரும் ஒன்றே பலவோ ஒருவர் என்னும் என்று இப்பார்க்கு ஓரன்னவே. அதாவது பன்மை சுட்டிய எல்லா பெயரும் ஒன்றே பல ஒன்றே பலவோ ஒருவர் என்னும் என்று இப்பார்க்கும் ஓரன்னவே அப்படின்னா பன்மை இயற்பெயர், பன்மை சினைப்பெயர், பன்மை சினை முதற்பெயர் ஆகிய மூன்றும் பன்மை சுட்டிய பெயர்களாகும். பன்மையில இயற்பெயர், பன்மையில சினைப்பெயர், பன்மையில சினை முதற்பெயர் ஆகிய மூன்றும் பன்மை சுட்டிய பெயர்களாகும். அவை அஃறிணையில் ஒருமைக்கும் ரெண்டு பன்மைக்கும் உயர்திணையில் ஒருவருக்கும் உரியதாகும். அதாவது அஃறிணையில் ஒருமைக்கு, பன்மை ரெண்டாவது பன்மைக்கு உயர்திணையிலும் உயர்திணையில் மூணு வந்து ஒருவருக்கு உரியதாகும். அதாவது அட்டவணை பார்த்தா புரியும். பெயர் வகைகள் அப்படின்னா அஃறிணையும் உயர்திணைன்னு போட்டு மூணு காலமாக பிரிச்சிருக்கிறாங்க. பெயர் வகைகள்னா மூணு பெயர் வகை: பன்மை இயற்பெயர், பன்மை சினைப்பெயர், பன்மை சினை முதற்பெயர்னு மூணு காலமாக பிரிச்சிருக்காங்க. பன்மை இயற்பெயரில் அஃறிணையில் என்ன வரும்னா பன்மையாக இருக்கணும், இயற்பெயராக இருக்கணும். பன்மைனா நம்ம ஏற்கனவே யானை பன்மைன்னு பார்த்தோம். அது இயற்பெயரில் வந்தது அப்படின்னா ஒருமை, வந்தனனா பன்மை. அதே மாதிரி உயர்திணையில் யானை வந்தான் அப்படிங்கிறது ஆண்பாலை குறித்தது, யானை வந்தாள் அப்படின்னா பெண்பாலை கு குறித்தது. அதுக்கப்புறம் பன்மை சினைப்பெயர், அது பன்மையாக இருக்கணும், சினைப்பெயராக இருக்கணும். அஃறிணையில் எப்படி வந்ததுன்னா நெடுங்கழுத்தல் வந்தது ஒருமை, நெடுங்கழுத்தல் வந்தா வந்தன அப்படின்னா பன்மையை குறித்து. அதே மாதிரி அங்கேயே ஆணையும் பெண்ணையும் குறிக்கிற மாதிரி நெடுங்கழுத்தல் வந்தான், நெடுங்கழுத்தன் வந்தாள். அதே மாதிரி சினை முதற்பெயர், சினை முதற்பெயராக இருக்கணும். அஃறிணையில எப்படி குறிக்கும்னா ரெண்டாக தான் குறிக்கும். பெருங்கால் யானை வந்தது ஒருமை, பெருங்கால் யானை வந்தன பன்மை, ஒருமையை பன்மையை குறிக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் உயர்திணையில் ஆணையும் பெண்ணையும் குறிக்கும். எப்படி? பெருங்கால் யானை வந்தான், பெருங்கால் யானை வந்தாள் அப்படின்னு. அதாவது பன்மை குறித்து வரும் விரவு பெயர்கள் அப்படின்னா மூணு. ப பன்மை இயற்பெயர், பன்மை சினைப்பெயர், பன்மை சினை முதற்பெயர். இந்த மூணுமே அஃறிணையும் உயர்திணையும் குறிக்கும். அஃறிணையில் ஒருமை பன்மையை குறிக்கும், உயர்திணையில் ஆண்பால் பெண்பாலை குறிக்கும். அதுக்கு அடுத்தது ஒருமை குறித்து வரும் விரவு பெயர்கள். ஒருமை குறித்து வரும் விரவு பெயர்கள்னா ஒருமை சுட்டிய எல்லா பெயரும் ஒன்றற்கும் ஒருவருக்கும் ஒன்றிய நிலையே. ஒருமை சுட்டிய எல்லா பெயரும் ஒன்றற்கும் ஒருவருக்கும் ஒன்றிய நிலையே. அங்கே ஆணுனா ஒன்றற்கும் ஒருத்திக்கும் அப்படின்னா பெண்ணு. அதே வந்து ஆணுனா ஒன்றற்கும் ஒருவருக்கும் அப்படின்னா ஆணு. இங்கே ஒன்றற்கும் ஒருவருக்கும் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா இப்போ ஒருமை குறித்து வரும் விரவு பெயர். ஒருவருக்கும் அப்படின்னா ஒருமை.
ஒருமை சுட்டிய எல்லா பெயரும் ஒன்றிற்கும் ஒருவருக்கும் ஒன்றிய நிலையே. ஒருமை இயற்பெயர், ஒருமை சினைப்பெயர், ஒருமை சினை முதற் பெயர் ஆகிய மூன்றும் ஒருமை சுட்டிய பெயர்களாகும். இவை அஃறிணையில் ஒருமைக்கும் உயர்திணையில் ஒருவருக்கும் பொருந்தி வரும் இயல்பினையுடையது. அஃறிணையில் ஒருவருக்கு மட்டும்தான் வரும். அஃறிணைனா ஒரே ஒருவருக்கு தான் ஒருமையில் வரும். அதே உயர்திணையில் ஒருவருக்கு பொருந்தி வரும் இயல்பை உடையது. இப்போ காலம் பெயர் வகைகளை மூணாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒருமை இயற்பெயர், ஒருமை சினைப்பெயர், ஒருமை சினை முதற்பெயர் மூணாக பிரிச்சிருக்கிறாங்க. அது அஃறிணையில் எப்படி வரும்னா, உயர்திணையில் எப்படி வரும்னா, ஒருமை இயற்பெயர் கோதை வந்தது, வந்ததுன்னா ஒருமை மட்டும்தான் குறிக்குது. இங்கே வந்து ஒருமை மட்டும்தான் குறிக்குது. கோதை வந்தான் அப்படின்னா ஆணையும், கோதை வந்தான்னு பெண்ணையும் குறிச்சது. இந்த இடத்த ரெண்டு குறிச்சது. அது கோதை வந்ததுன்னா இந்த இடத்த ஒருமை தான் குறிக்கும், ஒருமை தான் குறிக்கும். இங்கே வந்து ஆணையும் குறிக்கும் பெண்ணையும் குறிக்கும். அதே மாதிரி சினை பெயர், ஒருமையில் சினைப்பெயர் அப்படின்னா செவிலி வந்தது, அது ஒருமை. அதே உயர்திணையில் செவிலி வந்தான், செவிலி வந்தாள் அப்படின்னு ஆணையும் பெண்ணையும் குறிக்குது. அப்புறம் சினை முதற் பெயர், ஒருமை சினை முதற் பெயர்னா கொடும் கொடும்புறம் மருதி வந்தது, ஒருமையை மட்டும் குறிக்குது. அங்கே ரெண்டை குறிக்கும். கொடும் கொடும்புறம் மருதி வந்தாள், கொடும்புறம் மருதி வந்தாள் அப்படின்னு ரெண்டை குறிக்கும். இங்கே ஒருமையில் மட்டும் அஃறிணையில் ஒ ஒன்றை மட்டும்தான் குறிக்கும். அதை உயர்திணையில் ஆணையும் குறிக்கும் பெண்ணையும் குறிக்கும். இங்கே ஒருமைன்னு கொடுத்தனால அது ஒன்றை மட்டும்தான் குறிக்குது. அதுக்கு அடுத்தது தாம் என்னும் பெயர். தாம் என்னும் பெயர்னா தாம் என் கிளவி பன்மைக்கு உரித்தே. தாம் தாம் என்னும் பெயர் பன்மைக்கு உரித்தே. தாம் என்னும் சொல் படர்க்கை பன்மைக்கு உரியதாகும். இது உயர்திணை அஃறிணையில் பன் ப பன்மைப்பாலை உணர்த்தும். அதாவது தாமுங்கிற சொல் என்னன்னா, தாம் அப்படின்னா படர்க்கையில் ப படர்க்கையில் பன்மையை உரிக்கும். படர்க்கை பன்மை. தாம்னா என்னன்னா படர்க்கை பன்மை. அது உயர்திணை அஃறிணையில் பன்மைப்பாலை உணர்த்தும். உயர்திணையிலையும் பன்மைப்பால், அஃறிணையிலையும் பன்மை. பன்மைப்பால்னா இங்கே என்னன்னா பலர்பாலை குறிக்கும். தாம் வந்தார் உயர்திணை பன்மை, தாம் வந்தன அஃறிணை பன்மை. தாம் வந்தார்னா உயர்திணை பன்மை, தாம் வந்ததுன்னா அஃறிணை பன்மை. தான் என்னும் பெயர், தான் என் கிளவி ஒருமைக்கு உரித்தே. தாம்னா பன்மை, இது வந்து தான் அப்படின்னா ஒருமைக்கு உரித்தே. தான் என்னும் பெயர் படர்க்கை ஒருமைக்கு உரியதாகும். இது உயர்திணை அஃறிணையில் ஒருமைப்பாலை உணர்த்தும். தான்கிறது படர்க்கை தான், ஆனால் ஒரு ஒன்றை மட்டும் குறிக்கும், ஒருமைக்குரியது. இது உயர்திணை அஃறிணையில் ஒரு ஒருமைப்பாலை, அதாவது ஒன்றன் பாலை உணர்த்தும். உயர்திணையிலையும் அஃறிணையிலையும் ஒன்றன் பாலை உணர்த்தும். தான் வந்தான், தான் வந்தாள் உயர்திணையில் ஒருமை, ஒன்றை மட்டும் குறிக்குது. தான் வந்ததுன்னா அஃறிணையில் ஒருமை. அதுக்கடுத்து எல்லாம்.
எல்லாம் என்னும் பெயர். எல்லாம் என்னும் பெயர் நிலை கிளவி பல்வழி நுதலிய நிலைத்தாகுமே. எல்லாம் என்னும் பெயர் நிலை கிளவி பல்வழி நுதலிய நிலைத்தாகுமே. எல்லாம் என்னும் பெயர் பன்மை பொருளை உணர்த்தும் பெயராகும். இப்பெயர் உயர்திணை அஃறிணை ஆகிய இரண்டு திணைகளிலும் பன்மையை குறித்து வரும் நிலையினை உடையதாகும். அதாவது எல்லாம்ங்கிறது பன்மை பொருளை உணர்த்தும். இது வந்து உயர்திணை அஃறிணை ரெண்டு திணையிலும் பன்மை பன்மையை குறித்து வரும் நிலையை உடையதாகும். பன்மைனா என்ன பார்க்கலாம். தூரமாக இருக்கிறது. எல்லாம் வந்தேம் தன்மை. எல்லாம் வந்தேம் தேம் அப்படின்னு இருக்கிறோம்னா தன்னை மட்டும் குறிக்குது தன்மை. எல் எல்லாம் வந்தீர் அப்படின்னா முன்னாடி இருக்கிறவங்கள குறிக்குது முன் முன்னிலை. எல்லாம் வந்தார், எல்லாம் வந்தன அப்படின்னா படர்க்கை. இது மூவிடத்தையும் குறிக்குது. எல்லாம் என்னும் பெயர். எல்லாம் என்னும் பெயர் நிலை கிளவி பல்வழி நுதலிய நிலைத்தாகுமே அப்படின்னு எல்லாம் வந்தே முன்னிலை, எல்லாம் வந்தீர், எல்லாம் வந்தே தன்மை, எல்லாம் வந்தீர் முன்னிலை, எல்லாம் வந்தார், எல்லாம் வந்தன படர்க்கை. அதுக்கடுத்து இன்னொன்று எல்லாம் எல்லாம்ங்கிறதுக்கு இன்னொரு நுட்பம். எல்லாம் என்பதுக்கு ஒரு சிறப்பு விதி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தன்னுள் உயர் உருத்த பன்மைக்கு அல்லது உயர்திணை மருங்கின் ஆக்கமில்லை. தன்னுள் உருத்த பன்மைக்கு அல்லது உயர்திணை மருங்கின் ஆக்கமில்லை. மேற்கூறப்பட்ட எல்லாம் என்னும் படர்க்கை சொல் உயர்திணையில் தன்மை பன்மைக்கு மட்டுமே வரும். எல்லாம் அப்படிங்கிறது வந்து உயர்திணையில தன்மை பன்மைக்கு மட்டுமே வரும். முன்னிலை தன்மை படர்க்கை பன்மை ஆகியவற்றுக்கு வருவதில்லை. இப்போ எல்லாம் அப்படிங்கிற சொல்லு வந்து தன்மையில் ஒருமைக்கு மட்டும்தான் வரும். தன்னை மட்டும் குறிக்கும், தன்னை மட்டும் குறிக்கும். பன்மை தன்னையும் தன்னையும் பன்மையோடு சேர்த்து குறிக்கும். ஆனால் முன்னிலையில் பன்மை படர்க்கை பன்மை வரு வராது. அது எப்படின்னா, தா நாம் எல்லாம் செல்வோம். நாம் நாம் எல்லாம் செல்வோம்னா தன்மை பன்மை. நாமளும் இன்னும் நிறைய பக்கத்தில் இருக்கிறவர்களும் சேர்ந்து செல்வோம் அப்படின்னா தன்னையும் குறிக்கும், தன்னோடு சேர்ந்தவர்களையும் குறிக்கும். அப்படிங்கிறனால தன்மை பன்மை. அதுக்கடுத்து நீ ஈர் நீ என்னும் பெயர்கள். நீ நீ ஈர் என்னும் பெயர்கள். நீ ஈர் நீ என வருவும் கிளவி பால் தெரிவு இலவே உடன்மொழி பொருள. நீ ஈர் நீ என வருவும் கிளவி பால் தெரிவு இலவே உடன்மொழி பொருள அப்படின்னா நீ ஈர் நீ என்னும் இரண்டும் இன்னத்திணைக்கு உரியது என அறிய முடியாத முன்னிலை விரவு பெயர் சொற்களாகும். முன்னிலையில விரவு பெயர் சொற்கள், அதாவது உயர்தனையும் குறிக்கும் அக்ரிணையும் குறிக்கும். என்ன பாலுன்னு தெரியாது, நீயும் நீரும். அதனால முன்னிலையில விரவு பெயர் சொற்களாகும். இவை இரண்டு திணைக்கும் ஒன்று போல பொருந்தி வரும் சொற்பொருண்மையினை உடையது. இவை வந்து இரண்டு திணைக்கும் ஒன்று போல பொருந்தி வரும் சொற்பொருண்மையை உடையது. நீயீர் வந்தீர், நீ வந்தாய் அப்படிங்கிறது நீயீர் வந்தீர் அப்படின்னு வரும். நீ வந்தாய் அப்படின்னு இரண்டு திணைக்கும் பொருந்தி வரும். அதுக்கு அடுத்த நுட்பம் ஒருமையை உணர்த்தும் முன்னிலை பெயர்.
ஒருமையை உணர்த்தும் முன்னிலை பெயர் அப்படின்னா அது மேலே என்னமோ எழுதியிருக்கிற மட் மட்டை மண்டை முகத்தல் அளவை பெயரும் முகத்தல். ஒருமை உணர்த்தும் முன்னிலை பெயர். ஒருமையை உணர்த்தும் முன்னிலை அவற்றுள் நீ என் கிளவி ஒருமைக்கு உரித்தே. அவற்றுள் நீங்கிறது வந்து ஒருமைக்கு உரித்தே. மேற்கூறப்பட்ட முன்னிலை விரவு பெயர்கள் இரண்டு, நீயும் நீ ஈரும். அதில் நீங்கிறது ஒருமைக்குரியது. நீ வந்தாய் ஒருமை. நீ வந்தாய் அப்படின்னா ஒருமையில் வந்து ஒருவன் ஒருத்தி, ஒருவனை குறிக்கும், ஒருத்தியும் குறிக்கும், ஒன்றையும் குறிக்கும். அதான் நீ வந்தாய் அப்படின்னா ஒருவன் வந்தாய், ஒருத்தி வந்தாய், ஒன்று வந்த வந்தாய் அப்படின்னு கூட குறிக்கும். ஒருவன் ஒருத்தி உயர்திணை. ஒருவன் இதில் வந்து ஒருவன் ஒரு ஒருத்தியும் உயர்திணையை குறிக்கும், ஒன்றுங்கிறது அஃறிணை குறிக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ என்னென்னா உயர்திணையும் குறிக்கும் அஃறிணையும் குறிக்கும். அதான் விரவு பெயர்னு சொல்லிட்டு நீ என் கிளவி ஒருமைக்கு உரியது, ஒருமைக்கு தான் உரியது, உயர்திணையில வரும் அஃறிணையில வருது. அதுக்கப்புறம் பன்மை உணர்த்தும் முன்னிலை பெயர். ஏனைய கிளவி பன்மைக்கு உரித்தே. பன்மை உணர்த்தும் முன்னிலை பெயர் அப்படின்னா ஏனைய கிளவி பன்மைக்கு உரித்தே. முன்னிலை விரவு பெயர்கள் மற்றொரு பெயர் நீயீர் என்பதாகும். அது பன்மைக்கு உரித்தது. நீ அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்தது ஒருமைன்னு சொல்லிட்டோம். நீயீர் அப்படின்னா பன்மைக்கு உரியது அப்படின்னா நீயீர் வந்தீர் அப்படின்னா பன்மை. பலர் பலரும் குறிக்கும், பலவும் குறிக்கும். பலர் அப்படிங்கிறது வந்து உயர்திணை, பலருங்கிறது உயர்திணை, பலங்கிறது அஃறிணை. ஆக நீயீருங்கிறது உயர்திணையும் குறிக்கும் அஃறிணை குறிக்கும். அதனால் பன்மைக்கு உரியது. அதுக்கடுத்து ஒருவர் என்னும் உயர்திணை பெயர். ஒருவர் என்னும் உயர்திணை பெயர் அப்படின்னா ஒருவர் என்னும் பெயர்நிலை கிளவி இருபார்க்கும் உரித்தே தெரியும் காலை. ஒருவர் என்னும் பெயர்நிலை கிளவி இருபார்க்கும் உரித்தே தெரியும் காலை. ஒருவர் என்பது உயர்திணை பெயர் சொல்லாகும். ஆராய்ந்து பார்க்கும் காலத்து அப்பெயர் ஒருவன் ஒருத்தி என்னும் ஆண் பெண்பால்களுக்கு பொதுவாக நிற்கும். ஒருவர்னாவே ஆணையும் குறிக்கும் பெண்ணையும் குறிக்கும். ஆணை குறிச்சா ஒருவன் சொல்லுவோம், அதே பெண்ணை குறித்தா ஒருத்தின்னு சொல்லுவோம். இங்கே பாருங்க, ஒருவர் வந்தார் அப்படின்னா இத்தொடரில் ஒருவர் என்பது ஆண் பெண் என்னும் இரண்டு பால்களுக்கு பொதுவாய் நின்றது. அதுக்கப்புறம் ஒருவர் என்பதற்குரிய வினை முடிவு. ஒருவர் அப்படின்னா அது வினை எப்படி முடியும்னா தன்மை சுட்டின் பன்மைக்கு ஏற்கும். ஒருவர் என்பதற்குரிய வினை முடிவுனா தன்மை சுட்டின் பன்மைக்கு ஏற்கும். ஒருவர் என்பது ஒருமையை சுட்டும் பெயராகும். ஆயினும் அப்பெயர் பலர்பாலை சொல் பலர்பால் சொல்லை கொண்டு முடியும். ஒருவர் என்பது ஒருமையை சுட்டும் பெயராகும். ஆயினும் அப்பெயர் பலர்பால் சொல்லை கொண்டு முடியும். ஒருவர் வந்தார், ஒருவர் அவர். ஒருவர் என்னும் சொல் வந்தார் அவர் என்னும் ப பலர்பாலை கொண்டு முடிந்தன. ஒருவர் என்னுங்கிற சொல்லு வந்து வந்தார் அவர் என்னும் பலர்பாலை கொண்டு முடிந்தன.
குறிப்பினால் திணை பால் அறியும் பெயர்கள். குறிப்பினால திணையும் பாலையும் எப்படி அறிஞ்சுக்கலாம்னா, இன்ன பெயரே இவை எனல் வேண்டின் முன்னம் சேர்த்தி முறையின் உணர்த்தல். இன்ன பெயரே இவை எனல் வேண்டின் முன்னம் சேர்த்தி முறையின் உணர்தல். மேற்கூறப்பட்ட நீயீர் நீ ஒருவர் என்னும் பெயர்களை கொண்டும் அவற்றை இன்னப்பால் இன்னத்திணை என அறிய முடியாது. அச்சொற்களை சொல்லுகின்றவரின் குறிப்பினை கொண்டே முறையாக அறிய முடியும். இப்போ வந்து இன்ன அது வந்து நீ நீ ஒருவர் அப்படின்னு சொன்னோம்னா என்ன பால் என்ன திணை அப்படின்னு தெரிஞ்சுக்கவே முடியாது. ஆனால் அவர் சொல்கிற குறிப்பை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பால் திரிந்த பெயருக்கு வினை முடிவு. பால் திரிந்த பெயர், பால் வந்து திரிஞ்சிரும். பால் திரிந்த அப்படின்னா அது ஆண்பால், ஆண்பால் வந்து பெண்பாலாக கூட மாறலாம். அதுதான் பால் திரிந்த பெயருக்கு வினை முடிவுனா, மகடு மருகின் பால் திரி கிளவி மகடு இயற்கை தொழில் வயினான. மகடு மருங்கின் பால் திரி கிளவி மகடு இயற்கை தொழில் வயினான அப்படின்னா பெண்பால் பொருண்மை பொருண்மைக்கண் பால் திரிந்து வழங்கப்படுதலும் உண்டு. அது பெண்மகன் என்பதாகும். இப்பெயர் வினை கொள்ளுமிடத்து பெண்பாலுக்குரிய வினையை கொண்டே முடியும். இப்போ வந்து பெண்ணுன்னு சொல்லாமல் பெண்மகன் அப்படின்னு சொன்ன பெண் மகன் அப்படின்னு சொன்னால் ஆணை குறிக்கும்னு நினச்சக்கூடாது. அது ஒரு பெண்ணை தான் குறிக்கும். அந்த ஈர்கள் வந்து கடைசியாக ஈர்கள் வந்து பெண்ணை உணர்த்தி தான் வரணும். அதான் பெண்மகன் வந்தால், பெண் மகன் வந்தால் அப்படின்னா வந்தாளுங்கிறது வினை ஈறு, அதை வச்சு நம்ம பெண்ணு தான் சொல்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கலாம். விளக்கம் வந்து பெண்மகன் என்னும் சொல் பொருண்மை பற்றி பெண்பாலுக்குரிய வினையை கொண்டே முடியும். அவ்வாறு இன்றி மகன் என்பதில் உள்ள நகர ஈறு பற்றி ஆண்பால் வினையை கொண்டு முடியாது. பெண்பான் பெண்பா பெண் மகள் என்னும் சொல் பெயர் பயனிலையாகவும் பெயர் பெண்மகள் அப்படிங்கிறது பெயர் பயனிலையாகவும் கொள்ளும். அவ்விடத்து பெண் பெண்பாற் சொல்லாகிய அவள் என்னும் பெயரை கொண்டு முடியும். இப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த பெண் மகன் அப்படின்னு மகன் அப்படின்னா பெண் மகன் வந்தான் அப்படின்னு நகர ஈரில் முடியாதான். அந்த வந்தாள் அப்படின்னு பெண் நகர நகர ஈறு பொது நகரத்தில் தான் முடியும். அதனால இதை என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா பெயர் ப பெயர் பெயரை பய பயனிலை பெயர் பயனிலை அப்படிங்கிறாங்க. அவ்விடத்து பெண்பால் சொல்லாகி அவள் என்னும் பெயரை கொண்டு முடியும். பெண்மகள் பெண்மகன் அவள், அவள் அப்படிங்கிறது பெயரை குறிக்கும். அவள்ங்கிறது இந்த இடத்து பெயர். பெண்மகள் அவள், அவள்ங்கிறது பெயர். அதுக்கப்புறம் செய்யுளில் பெயர்கள் திரிதல். செய்யுளில் ஒரு செய்யுள் இருக்குன்னா பெயர்கள் எப்படி தெரியுது அப்படின்னா, ஆவோ ஆகும் பெயருமாறு உளவே ஆயிடன் அறிதல் செய்யுளுக்குள்ளே. ஆ ஓ ஆகும் பெயருமாறு உளவே ஆயிடல் அறிதல் செய்யுளுக்குள்ளே. சில பெயர்களில் ஈற்றில் ஈற்று அயலில் நிற்கும் ஆகார ஓகாரமாக தெரியும். சில பெயர்களில் ஈற்று அயலில், ஈற்று அயல்னா கடைசிக்கு முன்னாடியில் அது வந்து ஆ அப்படிங்கிறது வந்து ஓகாரமாக தெரியும். செய்யுளுக்கு மட்டுமே பொருந்தி வரும். இத்திரிபை இடம் நோக்கி ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு செய்யுள் இருக்குன்னா ஒரு செய்யுளில் ஒரு சொல்லுல சொல்லுக்கு இறுதிக்கு முன்னாடி எழுத்து வந்து ஆ அப்படின்னு இருந்துச்சுன்னா அது ஓவா தெரியுமா. இது எங்கே வரும்னா செய்யுளுக்கு மட்டும்தான் வருமா, அதை நம்ம தெரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறாங்க. வில்லோன் காவலன கலனே தொடியோள் அப்படிங்கிறது வில்லோன் கா காலன கலனே அப்படின்னா அந்த கடைசியில் இருக்கிற வில்லோன் அப்படிங்கிறது வந்து லோ அப்படின்னு இருக்கா, அது வந்து லோ ஆ தான் ஓவா மாதிரி இருக்குது. தொடியோள் அப்படிங்கிறது தொடி தொடி யோ ஓ அப்படின்னு மாறிடுச்சு, ஆ வந்து ஓவா மாறிடுச்சு. மெல்லடி மேலவும் சிலம்பே நல்லோர், அந்த இடத்த நல்லோர் அப்படின்னா நல்லார் அப்படின்னு தான் இருந்திருக்கும், அந்த இடத்த நல்லோர்னு மாறிடுச்சு. யார்கொல் அழியர் தாமே அரியர் கயிறாடு வரையின் கால் பொற கலங்கி வாகை வெண்ணற்று ஒலிக்கும் வேய்பயில் அழுவ முன்னி முன்னீராரே அப்படின்னு குறுந்தொகை பாடல். இந்த இடத்த என்னென்ன அப்படி மாறி இருக்குன்னா வில்லான் அப்படின்னு வில்லோன் இருக்கா, இந்த இடத்த வில்லான் தான் இருந்திருக்கணும், ஆ வந்து ஓவா மாறிடுச்சு. தொடி தொடியான் அப்படின்னு தொடியாள் அப்படின்னு இருக்கும், தொடியோல்னு மாறிடுச்சு. நல்லா நல்லார் அப்படின்னு இருக்கும், நல்லோர் அப்படின்னு மாறிடுச்சு. அப்புறம் முன்னியாரோ அப்படின்னா முன்னி ஆ தான் வந்திருக்கணும், மண் முன்னியாரோ அப்படின்னு மாறி இருக்கு. எடுத்துக்காட்டு, இப்பாடலில் வில்லான் அப்படிங்கிறது வில்லோன், அதை இப்போ சொன்னது தான் அப்படி மாறி இருக்கு. வில்லான்னா வில்லோன், தொடியாள் அப்படின்னா தொடியோள், நல்லார் நல்லோர், முன் முன்னியர் முன்னியோர் என ஈற்று அயலெழுத்து தெரிந்தது. ஆ அப்படிங்கிறது வந்து ஓகாரமாக மாறி இருக்கு. இது செய்யுளில் பெயர் வந்து திரிதல், பெயர் வந்து செய்யுளில் ஆ ஓவா மாறுறதான் செய்யுளில் திரிதல். அடுத்த நூற்பா உயர்திணை ஈற்று அஃறிணை பெயர்கள். உயர்திணையில் இறுதியில் உயர்திணையாக இருக்கணும், அது இறுதியில் அஃறிணை பெயர்கள் வந்து சேருது அப்படிங்கிறாங்க. அது எப்படின்னா, இறைச்சி பொருள் வயில் செய்யுளுள் கிளக்கும் இயற்பெயர் கிளவி உயர்திணை சுட்டா சுட்ட நிலத்து வழி மருங்கில் தோன்றலான. உயர்திணை ஈற்று அஃறிணை பெயர்கள்னா இறைச்சி பொருள்வயின் செய்யுளுள் கிளக்கும் இயற்பெயர் கிளவி உயர்திணை சுட்டா நிலத்து வழி மருங்கின் தோன்றலான. செய்யுளில், அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, செய்யுளில் இடம்பெறும் கருப்பொருளாகிய சில அஃறிணை அஃறிணை இயற்பெயர்கள் உயர்திணைக்குரிய ஈறுகளை பெற்று வரும். செய்யுளில் இடம்பெறும் கருப்பொருளாகிய சில அஃறிணை இயற்பெயர் இருக்குல்ல, அது வந்து உயர்திணை ஈறுகளை பெற்று வரும். ஆயினும் அவை அவை நிலத்து அஃறிணை பொருட்களாக வழங்கப்படுவதால் உயர்திணையில் உணர்த்துவதில்லை. கடுவன் முதுமகன் கல்லா மூலர்க்கு வதுவை அயந்த வன்புரல் குமரி. கடுவன்கிறது இந்த இடத்த வந்து உயர்திணை, மூலர்க்குன்னு முடிஞ்சிருக்கு, அது அக்ரிணியில் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி வதுவைன்னு முடிஞ்சிருக்கு, கடைசியாக குமரின்னு முடிஞ்சிருக்கு. அது எப்படின்னா இத்தொடரில் அமைந்த கடுவன் மூலன், கடுவன் மூலன் என்பன ஆண்பாலுக்குரிய ஆண் ஈறு பெற்று திகழ்ந்தன. கடுவன்கிறது ஆண், கடுவ கடுவன் அப்படிங்கிறது ஆண். அதே மூலர்க்கு அப்படிங்கிறதும் ஆண் தான். ஆனால் அந்த ஈறில் வந்து குமரி என்பதில் பெண்பாலை உணர்த்தும் இகர ஈறு இடம்பெற்றுள்ளது. ஆயினும் இவை உயர்திணையை சுட்டாமல் அஃறிணையை குறித்து நின்றன. அஃறிணை இப்போ வந்து உயர்திணை ஈறு அஃறிணை பெயர்களில் எப்படி உயர்திணையில ஈறு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இது கடுவன்கிறது உயர்திணைனா, மூலர்க்குங்கிறது உயர்திணைனா. ஆனால் குமரி அப்படிங்கிற ஒரு ஈ அப்படிங்கிற பெண்பாலை உணர்த்து வந்துச்சு. அதனால இதை உயர் உயர்திணையில் வைக்கக்கூடாது, அஃறிணையில் வரணும் அப்படிங்கிறாங்க. சரியா? கடுவன் மூலர்க்குன்னா குமரின்னு வந்திருக்கிறனால உயர்திணையை கூறாமல் அஃறிணையை குறித்து வந்தது. அதுக்கப்புறம் இறுதி நூற்பா, இறுதி நூற்பா பெயரியல்ல இறுதி நூற்பா உயர்திணை உணர்த்தும் விரவு பெயர்கள். உயர்திணையை உணர்த்தும் விரவு பெயர்கள் என்னென்னா உயர்திணையாக இருக்கணும். விரவு பெயர்கள் உயர்திணையை உணர்த்தும் விரவு பெயர்கள். திணையோடு பழகிய பெயரெல்லாம் கிடையாது. உயர்திணை இந்த விரவு பெயர்னா உயர்திணையும் அஃறிணையும் ரெண்டையும் குறிக்கிறதா விரவு பெயர். ஆனால் இங்கே உயர்திணையை உணர்த்தும் விரவு பெயர், உயர்திணை தான், ஆனால் ரெண்டு பெயரையும் உணர்த்தும் அப்படின்னா திணையோடு பழகிய பெயரெல்லாம் கடையே. கருப்பொருள் உணர்த்தும் விரவு பெயர்கள் அத்திணைக்கு உரிமை கொண்டு பழகிய பெயராய் நிற்குமிடத்து உயர்திணையை குறிக்கும், அல்லாத இடத்து அஃறிணையும் குறிக்கும். கருப்பொருள் உணர்த்தும் விரவு பெயர் அவ திணைக்கு உரிமை கொண்டு பழகிய பெயராய் நிற்கும் இடத்து உயர்திணையை குறிக்கும், அல்லாத இடத்து அஃறிணையும் குறிக்கும். அதாவது குறிஞ்சி முதலான ஐந்திணைகள் வாழும் மக்கற் பெயர் சில அஃறிணை போல காணப்படும். ஆயினும் அவை பொருளால் உயர்திணையை குறிக்கும் என்பது இந்நூற்பாவின் கருத்தாகும். குறிஞ்சி முதலான ஐந்திணைகள் வாழும் மக்கற் பெயர் சில அஃறிணை போல தான் காணப்படும். அந்த குறவன் குறத்தி அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. குறத்தி குறவன் அப்படிங்கிறதெல்லாம் அஃறிணை மாதிரி தான் காணப்படும். ஆயினும் அவை பெரும் அது பொருளால் உயர்திணையை குறிக்கும் என்பது இந்நூற்பாவின் கருத்து. ஆனால் குறவன் குறத்தியெல்லாம் சொல்கிறோம், ஆனால் அது வந்து அஃறிணை மாதிரியே தான் இருக்கும், ஆனால் அது உயர்திணை. எப்படின்னா திருந்து வேல் விடலையோடு வருமென தாயே அப்படின்னு அக அக அகநானூற்றில் சொல்லக்கூடியது. திருந்துவேல் விடலை, விடலைங்கிறது இந்த இடத்த அஃறிணை மாதிரி நமக்கு தெரியும், ஆனால் விடலை அப்படிங்கிறது அது உயர்திணை. அப்புறம் செருமிகு மொய்பிறர் கூர்வேல், செருமிகு மொய்பிற்கூர்வேல் அப்படின்னா க நற்றிணையில் வரக்கூடியது. மொய் மொய்பிற்வேல் காளை அப்படிங்கிறது. இந்த இடத்த காளை அப்படிங்கிறது அஃறிணையாக தான் இருக்கும், காளமாடுன்னு நினச்சிக்குவோம். ஆனால் இங்கே காளை அப்படிங்கிறது ஆண்மகனை உணர்த்துறதா கூட இருக்கலாம். பார்க்கலாம் கீழே. திருந்துவேல் விடலையோடு வருமென தாயே அகநானூறு செருமிகு மொய்ப்பிற் கூர்வேல்ன காலை நற்றிணையில். இவ்விடத்தில் விடலை காளை என்பன அக்ரிணை. விடலை காளைனா அக்ரிணையும் உயர்திணையும் குறிக்கும் விரவு பெயர். விடலைங்கிறது உயர்திணையும் குறிக்கும், அக்ரிணை குறிக்கும். அதே மாதிரி காளைங்கிறது உயர்திணை குறிக்கும், அக்ரிணை. அதனால் ரெண்டையுமே விரவு பெயரில் வச்சுட்டாங்க. இவை மிகுதியும் அக்ரி அக்ரிணைக்கே உரியன. ஆயினும் விடலை காளை என்னும் பெயர்கள் பாலை நிலத் தலைவனுக்கு உரிய பெயர்களாகும். ஆகவே இவை திணைக்குரிய பெயராய் நின்று உயர்திணையை உணர்த்தியது. இந்த இடத்த வந்து விடலை காளை அப்படிங்கிறது வந்து என்னென்னா பாலை நிலம். விடலை காளைனா பாலை நில தலைவன். விடலை காளைங்கிறது பாலை மணலில் வசிக்கிறான்ல மணல் பகுதியில். விடலை காளைன்னா அந்த தலைவனுக்குரிய பேர். ஆனால் இது வந்து அக்ரிணை தான், பாலை நிலவனுக்குரிய பெயரை திணைக்குரிய பெயரை இது வந்து அந்த கா அந்த விலங்கு பெயரை குறிக்காமல் உயர்திணையை குறித்து வந்தது. விடலை காளைனா அக்ரிணை உயர்திணை பா பாலை நிலத்தை குறித்தது. ஆக இந்த நூற்பாவழி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சொல்லு வந்து பார்க்கறக்கு அக்ரிணையாக தான் இருக்கும், அக்ரிணை மாதிரி தோன்றும். ஆனால் அந்த இடத்த அக்ரிணையை குறிக்கல, உயர்திணையை குறித்தது தான் இந்த நூற்பாவழி. திணையோடு பழகிய பெயரளங்கடையே, திணையோடு பழகிய பெயரளங்கடையே. இது வரைக்கும் நம்ம பெயரியல் பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டுமே பார்த்துட்டோம். அடுத்த காணொளியில் வினையியல் பார்க்கலாம். ஆறாவது இயலான வினையியல் பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளத்துடன்.